கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கிருபையானது உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையில் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பாருங்கள். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை ஒருவேளை வெறுப்பில் சொல்லுகிறார் என்று நினைக்கக்கூடாது. நம்முடைய தேவனை போல அன்புள்ள தேவன் யாருமே கிடையாது. அந்த தேவனே தமது வசனத்துல ஆசீர்வாதமான வார்த்தைகளையும் சாபமான வார்த்தைகளையும் எழுதி வைத்திருக்கிறார். கோபமான வார்த்தைகளையும் சாந்தமான வார்த்தைகளையும் எழுதி வைத்திருக்கிறார். இப்பொழுது கவனித்து பாருங்கள், அவருடைய வார்த்தைகள் நம்மை உணர்வுள்ளவர்களாக்குகிறது. அவருடைய வார்த்தை நமது இருதயத்தை தெளிவுபடுத்துகிறது. அவருடைய வார்த்தைகள் நம்மை உயிர்ப்பிக்கிறதும் ஊன்ற கட்டுகிறதுமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் இங்கு ஒரு காரியத்தை சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமத்தை முடிக்கிறார். என்ன சொல்லுகிறார்? நீ அநியாயம் செய்கிறியாப்பா, செஞ்சுக்க, இன்னும் அநியாயத்தை செய். நீ அநியாயத்தை செய்யாத நான் தடுக்கவே மாட்டேன். நீ அநியாயத்தை செய்யும் போது ஐயோ அநியாயம் செய்கிறானே என்று சொல்லி உனக்காக நான் வருத்தப்பட மாட்டேன். நீ அநியாயம் செய், அதன் கூலி உனக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் ஒரு தகப்பனை போல அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை நடத்த விரும்புகிறார். ஒரு தகப்பனை கவனித்து பாருங்கள். பிள்ளைகளுக்கென்று சொல்லி சம்பாதித்து ஆஸ்திகளை சேர்த்து வைக்கிறான். பிள்ளைகளுக்கு நல்ல துணிமணிகளை எடுத்து கொடுக்கிறான். பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரங்களை கொடுக்கிறான். பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை கொடுக்கிறான். அவனை ஒரு ஆளாக்கி விடும் வரைக்கும் தகப்பன் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறான். அவன் வளர்ந்து ஒரு ஆளான பிறகு தகப்பன் தன் மகன் வாழ்ந்திருக்கிறதை பார்த்து மகிழ்ந்திருக்கிறான். அதே போலதான் ஆண்டவரும் நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்டெடுக்க அவர் சிலுவையிலே மரித்தார்.
நம்மை பரலோகத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்காக அவர் அங்கே ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் வஞ்சிக்கப்பட்டு போகக்கூடாது என்பதற்காக கிருபைகளையும் ஒருவேளை சத்துவத்தையும் கொடுத்து நம்மை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பூமியிலே நாம் வாழ்ந்திருக்க வேண்டும், மறுமையிலும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மீது கவனமாய் இருக்கிறார். இவ்வளவு காரியங்களை தேவன் நமக்காக செய்துவிட்டு நம்முடைய பிள்ளை நன்றாக வருவான் என்று அவர் எதிர்பார்க்கும் பொழுது யோசித்து பாருங்க. ஒரு தகப்பன் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல போய் கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டி சேர்த்து என் பிள்ளை படிப்பான்னு எதிர்பார்க்கும் போது அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து ஓந்தா அடிக்கிறதுக்கும், அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து சினிமா பார்க்குறதுக்கும், அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து வாத்தியாரை கிண்டல் அடிக்கிறதுக்கும் படிக்காமல் ஊர் சுற்றிட்டு வந்தா அந்த தகப்பனுடைய உள்ளம் எத்தனை வேதனைப்படுமோ, அதே போலதான் தேவனும் நாம் கர்த்தரை தேடி அவருடைய வழிகளை கை கொண்டு நீதியில நிலைத்திருப்போம் என்று சொல்லி எதிர்பார்க்கும் பொழுது நாம் குடிகாரர்களாக, வேசிக்கல்லர்களாக, பாவத்தின் மேல் பிரியம் கொண்டு அசுத்தமான வாழ்க்கைக்கு நம்மை விற்று போடுவோம் என்று சொன்னால் அவர் என்ன செய்ய முடியும்? அமைதியா பார்த்துட்டு இருப்பார். செய்யப்பா, வேண்டான்னு சொல்லலை. இந்த உலகத்தோட உன் வாழ்க்கையை முடிக்க விரும்புறா, அவ்வளவுதானே. யாரை ஏமாத்தணுமோ ஏமாத்திக்க, திருடணுமோ திருடிக்க, பொய் சொல்லணுமா சொல்லிக்க, தண்ணி அடிக்கணுமா அடிச்சுக்க, உன் ஆத்துமாவை கெடுக்கணுமா கெடுத்துக்க, நான் உன்னை தடுக்கவே மாட்டேன். ஆனால் ஒரு நாள் ஒன்று வரும், அன்றைக்கு நீ செய்த அநியாயத்திற்கு கூலி உனக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி அவர் தமது வார்த்தையை, இந்த வேதாகமத்தையே முடிக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை என்று நான் சொல்லவில்லை, நீங்கள் கிறிஸ்துவை நேசிக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை. கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் என்று சொல்லி உங்களை அடையாளப்படுத்தி கொண்டு அவரை பின்பற்றுகிற உத்தமமான வாழ்க்கை வாழாமல் அநியாயம் செய்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களுக்கு எப்படி இரக்கம் பாராட்ட முடியும்? எனக்கு ஒரு அண்ணனை தெரியும் ஐயா, குடிகாரன் தான். மனைவி பிள்ளைகள் எல்லாம் அவர் நேசிச்சார், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவர் குடிக்க அடிமைப்பட்டிருந்தார், குடிக்காம இருக்க முடியாது. டெய்லி காலையில வருவார், பாலன் எனக்காக ஜோமன்னு நான் குடிக்க போறேன் பார். நான் சொல்லுவேன், அண்ணே ஜோமன்னு நான் குடிக்க கூடாதுன்னு சொல்லுங்களேன், ஏன் ஜோமன்னு நான் குடிக்க போறேன்னு சொல்லி. ஐயோ நீ என்கிட்ட பேசாத, எனக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு, நான் குடிச்சிட்டு செத்துறக்கூடாது, ஆண்டவர் எனக்கு இரக்கம் பாராட்டன்னு ஜோமன். உண்மையா சொல்றேங்க, கொரோனால எத்தனையோ பேர் செத்தான், இவரு சாவலை. எத்தனையோ பேர் விபத்துல சாகுறான், இவரு சாகலை. எத்தனையோ பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து சாவறான், இவரு சாகலை. இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்காருங்க, குடிச்சிட்டு தான் இருக்காரு. அவருடைய குடிப்பழக்கத்தினால, குடித்த பிறகு அவர் செய்கிற சேட்டைகளால அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் அவரை விட்டுட்டே போயிட்டாங்கங்க, பாளையங்கோட்டை போயிட்டாங்க.
அழகான பிள்ளைகள், அன்பான பிள்ளைகள், நல்ல மனைவி. இன்னைக்கு குடிச்சிட்டு நாய் மாதிரி சாக்கடையில் விழுந்து கிடக்கிறார். ஆனாலும் அவர் என்னை தேடி வந்து சொல்லாரு, பலே நான் குடிக்க போறேன், உங்ககிட்ட ஜோமனி பிடிச்ச பிறகு நான் ஆசிரியத்த ஆலயத்தில் போய் ஜோமனிட்டு போறேன், ஏசப்பா நான் குடிக்க போறேன், என்ன கொன்றாதீங்க. அந்த குடிகாரனுடைய ஜெபத்தை அவர் கேட்காரு பாருங்கங்க. அநியாயம் செய்யறான், செஞ்சுட்டு போறான். சரி, ஏன் விடுறாரு தெரியுமா? அவனுக்கு இந்த உலகத்தோட வாழ்க்கை முடிய போகுது, பரலோகம் இல்லை. அவன் ஆத்துமா பரலோகத்தை தேடலை, அவன் ஆத்துமா கர்த்தரை நேசிக்கலை, அவன் ஆத்துமா வந்து நான் குடிக்கணும் சாகக்கூடாது அதை தான் விரும்புறான். நல்லா கவனிச்சு பாருங்க, அவனுடைய ஜெபத்துக்கும் அவர் பதில் கொடுக்கிறார். சரி, இந்த உலகத்துல அவன் குடிச்சு குடிச்சு சாக போறான். இன்னைக்கு அவருக்கு வயசு 60, ஒரு 70 வயசு வரைக்கும் இருப்பாரா, 80 வயசு வரைக்கும் இருப்பாரா? ஆண்டவர் விட்டுட்டார். சரி, குடிச்சிட்டு போறான். ஏன்னா பரலோகத்தை நேசிக்கலை, பரலோகத்தை தேடலை, கர்த்தரை தேடலை, கர்த்தருக்கு பயப்படலை, சாகக்கூடாதுன்னு ஆசைப்படுறான். சாகாதபடிக்கு கர்த்தர் அவனை வச்சு குடி அப்படின்னு வச்சிருக்காரு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இதை எதற்காக நான் சொல்லுகிறேன்னா, நிறைய பேர் இப்படிதான் நினைக்காங்க, நான் ஜெபம் பண்றது ஆண்டவர் தாரார். தாராருப்பா, நீ குணப்பட்டிருக்கியா? நீ ஜெபிக்கிறத அவர் தாராருங்கிறத நான் இல்லைன்னு மறுக்கல. நீ குணப்பட்டிருக்கியா? மனம் திரும்பி இருக்கியா? கருத்தா கர்த்தரை தேடுறியா? கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறாயா? கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்படி நீ செய்கிற அநியாயத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று வாஞ்சிக்கிறாயா? இல்லைன்னா உன்னையையும் இந்த பூமியில வாழ வைப்பார். வாழ்ந்துட்டு போ, நீ வாழக்கூடாதுன்னு அவர் தடுக்க மாட்டார். வாழ்ந்துட்டு போ. ஏன்? இந்த உலகத்தோட உன் வாழ்க்கை முடிய போகுது. உன் ஆத்மாவை குறித்து உனக்கு அறிவு இல்லை, உன் ஆத்மாவை குறித்த கவலை இல்லை, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னு நினைக்கல, அதுக்காக போராடலை, அதனால வாழ்ந்துட்டு போன்னு விட்டுருவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தயவு செய்து இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்துல சொல்றேன், நீங்க அநியாயம் செய்கிறவர்களா இருந்தா கொஞ்சம் தேவ சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே நான் மனம் திரும்ப எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடும், நான் திருந்தி வாழ எனக்கு ஒரு கிருபை தாரும், என்னால முடியல எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. 10 வருஷம் இல்லை 20 வருஷம் ஆகட்டுங்க, என்னைக்காவது ஒரு நாள் அவர் உங்களை ரட்சிப்பார். அப்பொழுது அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இல்லைன்னா அநியாயம் செய்து கொண்டே இருப்பீர்கள். எப்படி வாழ போறீங்கன்னு நீங்க தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், உமது அன்பு கரத்துல தருகிறேன். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும்னு சொன்னீங்களே, இந்த பிள்ளைகள் எத்தனையாய் அநியாயம் செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது.
இந்த உலகத்துல எப்படி எப்படி இல்லாமோ பாவங்கள் இருக்கிறதப்பா. வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், காமவிகாரங்கள், களியாட்டுகள், விக்கிரக ஆராதனைகள், துணிகரங்கள், துன்மார்க்கங்கள். பணம் சம்பாதிப்பதற்கு மனிதன் எவ்வளவோ குறுக்கு வழிகளை தெரிந்து கொண்டு கள்ளத்தனமா பணம் சம்பாதித்து தங்கள் ஆத்துமாவை கெடுத்து கொண்டிருக்கிறார்களே. இவர்களுக்கு மத்தியில இன்றைக்கு நீ சொன்ன வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உமது ஊழியக்காரனாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்குமானால் அநியாயம் செய்கிறவர்கள் மனம் திரும்புவதற்கேற்ற கிருபை கட்டளிடும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய ஊழியத்துக்காக ஜெபிக்க மறவாதிருங்கள். ஒரு 5 நிமிடமோ 1 நிமிடமோ என்னையும் நமது ஊழியத்தை நினைவு வைத்து நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் இது என்னை அதிகமாய் தாங்கும், பலப்படுத்தும். நான் இன்னும் ஆண்டவருக்காக எழும்பி ஓடுவதற்கு பிரயாசப்பட போதுமானதாக இருக்கும். உங்கள் ஜெபங்களில் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். God bless you.